கூலி பட வழக்கு அவசர வழக்கா, அதிகார வழக்கா? உயர் நீதிமன்றத்தில் சன் குழுமம் சார்பில் 19/8/2025 அன்று வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். அவசர வழக்கு என்று தோன்றும் நிலையில் 19/8/2025 அன்றே பதிவு எண் பெற்று 20/8/2025 அன்று விசாரணைக்கு வந்தது. எப்படி என்று கேட்காதீர்கள், அதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். வழக்கு எதற்காக என்றால், சென்சார் போர்டு கொடுத்த ஏ சான்றிதழில் இருந்து UA சான்றிதழாக வழங்க நீதிமன்றத்தை நாடியுள்ளனர். என்ன அவசரம் என்று கேட்கும் நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறார்கள். சான்றிதழ் கிடைத்தது 4/8/2025. படம் ரிலீஸ் ஆனது 14/8/2025. இவ்வளவு நாள் என்ன செய்தார்கள் என்று தெரியவில்லை. நீதிபதி தமிழ் செல்வி அவர்கள் நாளைக்கு பதில் மனு தாக்கல் செய்ய அனுமதி அளித்துள்ளார்கள். அவர்கள் கூறும் காரணம், இதற்கு முன் வழங்கிய KGF படம் மற்றும் பீஸ்ட் படங்களுக்கு UA கிடைத்துள்ளது என்று. ரஜினி படம் என்றால் மக்கள் விரும்பி குழந்தைகளுடன் பார்ப்பார்கள் என்று தெரியாதா? ஏ சான்றிதழ் படம் என்றால் என்ன என்று மக்களுக்கு தெரியும். அதுவும் ரஜினி படம் என்றால் சான்றிதழ் பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டார்கள். குடும்பத்துடன் தான் சென்று பார்ப்பார்கள். தயாரிப்பாளர்கள் கவனத்துடன் எடுத்திருக்க வேண்டும். நாளை பார்க்கலாம் நீதிபதி சான்றிதழை என்ன செய்வார் என்று. நம் சேனலில் அடிக்கடி சொல்வது போல் நீதிமன்றம் இந்த வழக்கை போல் எல்லா வழக்கிலும் துரித நிலையில் பதிவு செய்யுமா, விசாரணைக்கு வருமா, பொறுத்திருந்து பார்க்கலாம்.